ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்கள் ஒரு கதை பண்ண கதோட ஹெட்டிங் அப்பா மகன். ஒரு அப்பா அவரோட மகன் கிட்ட சொன்னாரா, போய் காய்கறிகள் வாங்கிட்டு வருவோமா அப்படின்னு கேட்டார். இந்த பையனும் சரிப்பா போகலான்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் போனாங்க. போகும்போது அந்த பையன் கேட்டானா, அப்பா இன்னைக்கு ஒரு நாள் நான் பைக் ஓட்டட்டா அப்படின்னு கேட்டானா. சரி ஓட்டு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பையன் வந்து பைக் ஓட்டும் போது இந்த அப்பா வந்து பின்னால் உக்காந்துட்டாராம். ரெண்டு பேரும் காய்கறி கடைக்கு போகும்போது ஃபஸ்ட்டு ஒரு ஆட்டோ வந்துச்சான். டேய் பிரேக் போடுறா பிரேக் போடுறான்னு கழுத்தை பிடிச்சி அழுனானா பின்னால் இருந்து அவர் அப்பா. மறுபடியும் ஒரு பாட்டி கிராஸ் பண்ணி போச்சான் வண்டி ரோட. டேய் பிரேக் போடுறா இச்சில பார்த்துடா பிரேக் போடுறான்னு மறுபடியும் அனுப்புனாங்க. அதுக்கு இந்த பையன் கேட்டானா, ஏன்பா அந்த பாட்டி அந்த முனையில் இருக்காங்க, நான் இங்கே தானேப்பா இருக்கேன், நான் போகிறதுக்குள்ளே அந்த பாட்டி கிராஸ் பண்ணி போயிடுவாங்கப்பான்னு சொன்னான். அந்த பாட்டி மறுபடியும் போனானா. லாரி வந்துச்சான். டேய் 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 பிரேக் போடுறா பிரேக் போடுறான்னு சொன்னான். போடா பிரேக் போட்டு பிரேக் போட்டு நீ ஃபஸ்ட்டு இறங்கு இறங்கு அப்படின்னு சொன்னான். இறங்கினோன்னே இந்த பையன் வந்து பின்னால் உட்காந்துட்டானா. அவங்க அப்பா வந்து ஓட்டிட்டு போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்து விட்டாங்களாம். வீட்டுக்கு வந்தோடனே அந்த பையன் வந்து சோகமாக உட்காந்துட்டு இருந்தானா. அந்த அம்மா சொல்லி சொன்னாங்களா, ஏன்பா சோகமாக இருக்க, வா சாப்பிடுன்னு சொன்னாங்க. இல்லைம்மா நான் சாப்பிடலை, சாப்பிட நான் வரலைன்னு சொன்னார். ஏன்பா என்னாச்சுன்னு கேட்டதுக்கு, இல்லைம்மா இன்னைக்கு நான் பைக்கு சரியாதாம்மா ஓட்டிட்டு போனேன், ஆனால் அப்பா வந்து அப்பா வந்து நான் சரியாக ஓட்டிட்டு போனேம்மா, ஆனாலும் பிரேக் போடு பிரேக் போடுன்னு என் கழுத்தை பிடிச்சி அணுக்கிட்டே இருக்காதம்மா, அணுக்கு அணுக்குன்னு. அந்த பாட்டி அங்கே நிற்கிது, இங்கே போய் பிரேக்கு போட சொல்கிறாங்கம்மா அப்படின்னு சொன்னார்.
ஏ உனக்கு தான் அப்பாவை பற்றி தெரியும்ல, அவர் யாரையும் நம்பவே மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. யாருமே நம்ப மாட்டான்னா நீ எப்படிம்மா நம்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்த அப்படின்னு கேட்டாங்க. சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனை சாப்பிட கூப்பிட்டு சாப்பிட்டாங்க. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, பெற்றோர்களே நீங்கள் தான் நம்ம பிள்ளைங்க மேலே பாசம் வைக்கணும், நம்பிக்கையை வைக்கணும். ஒன்று கற்றுக்குறாங்களா அது நீங்கள் கற்றுக்க மாட்ட அப்படின்னு விடக்கூடாது. அது பண்ணுறாங்களா பண்ண விடுங்க, நம்பிக்கை வைங்க, நம்பிக்கை வைங்க. அவங்க போவாங்க, அவங்களுக்கு ஓட்ட தெரியும். எக்ஸாம்பிள் ஒரு பைக் ஓட்டுறோன்னா அதே தான். பைக் ஓட்டும் போது யாரையும் பிடிச்சி அமுக்கக்கூடாது, பிரேக் போடு பிரேக் போடுன்னு. அவங்களுக்கு தெரியும். அதனால பிள்ளைங்க மேலே அதிகமாக நம்பிக்கை வைங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பிளே தட்டுங்க. Bye bye.